முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்காக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களையும் கூப்பிட்டிருக்காங்க. நம்முடைய பாண்டே அவர்கள் திமுக மேடையில பேசுறதை பார்த்து இங்க பலரால தாங்கிக்க முடியல, பொறுத்துக்க முடியல. பல பேரு பல விதமா கத்தி கதறி கூச்சல் போட்டு சாவுறானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இங்க திமுகவுக்கு ஆதரவாக ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னே ஏகப்பட்ட பேர் யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி வச்சிருக்கானுங்க இல்லையா? இந்த சீப்பு செந்தில், மைனர் குஞ்சுமணி, கரிகாலன், ஜீவசகாப்தன், சுபவீர பாண்டியன், டோலர் சுந்தரவல்லி, அவங்க எல்லாருமே கத்தி கதறி கூச்சல் போடுறாங்க. ஏதோ இவங்க எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வச்சு இலைய போட்டு சோறு போடாம போன மாதிரி எப்படிலாம் அழறாங்க தெரியுமா? பேசுறதுக்கு உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? பாண்டே தான் உங்களுக்கு கிடைச்சாரா? எங்களை கூப்பிட்டா நாங்க வர மாட்டோமா அப்படின்ற மாதிரி வெளிப்படையா பேசி அழறானுங்க, கதறானுங்க. இதுக்கு முன்னாடி நம்முடைய பாண்டியாருடைய தந்தையார் இறக்கும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியா பாண்டியாருடைய வீட்டுக்கு போயிட்டு துக்கம்லாம் விசாரிச்சுட்டு வந்தாரு. அந்த நேரத்துல இந்த கூட்டம், இந்த கோஷ்டிங்க என்னெல்லாம் பேசினாங்க தெரியுமா? ஒரு மாநிலத்தின் முதல்வர் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு நேரெதிரான கருத்து முரண்பாடு உடைய ஒருவருடைய துக்க நிகழ்வுக்கு நேரடியா போயிட்டு துக்க விசாரிச்சாருன்னா அது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மாண்பு, அது அவருடைய சிறந்த குணத்தை எடுத்து காட்டுது. அந்த நல்ல செயலுக்கு எதிராக இந்த கோஷ்டிகள் என்னெல்லாம் பேசினாங்க தெரியுமா? அது எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பிராமணருடைய வீட்டுக்கு போகலாம், அது பாண்டியாருடைய வீட்டுல நடந்த துக்க நிகழ்வுக்கு அவர் ஏன் போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளவு குற்றம் குறை சொன்னாங்க தெரியுமா? இவனுங்களா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. ஆனா இந்த திமுக தலைவர்களுக்கும் திமுகவின் மூத்த நிர்வாகிகளுக்கும் அது நல்லாவே தெரியும். அரசியல் ரீதியிலான கருத்து முரண்பாடுகளை தான் பொது வெளியில எல்லாருமே பேசுவாங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேசுவாங்க. ஆனா தனிப்பட்ட விதத்துல அவங்க எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருப்பாங்க, எல்லாருமே நல்ல நண்பர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடுகள் இருக்கும், அரசியல் ரீதியிலான கருத்து முரண்பாடுகள் மட்டும்தான் இருக்கும். ஒண்ணு இல்லைங்க, தமிழக பாஜகவை சேர்ந்த மூத்த நிர்வாகி திரு எச் ராஜா அவர்களை எடுத்துக்கோங்களேன். அவரு எப்படிலாம் திமுக விமர்சனம் பண்ணுவாரு, அவர் எப்படிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணுவாரு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திரு எச் ராஜா அவர்களும் நல்ல நட்புறவுல தான் இருக்காங்க. இதோ நம்முடைய அண்ணாமலை அவர்களை எடுத்துக்கோங்களேன். ஒரு முறை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் கூட சேர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தந்தையார் நினைவிடத்துக்கு போயிருந்தாரு. அப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு? தம்பி அண்ணாமலை நீங்க முன்னாடி வாங்க, நீங்க தான் முன்னாடி வரணும், நீங்க தான் இங்க நிக்கணும்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை கையை பிடிச்சு இழுத்து முன்னாடி நிக்க வச்சு அவரை முதன்மைப்படுத்தினாரு, அவரை முன்னிலைப்படுத்தினாரு. இதுதான் அரசியல் நாகரிகம். இந்த அரசியல் நாகரிகம் திமுகவுடைய மூத்த தலைவர்களுக்கு இருக்கு, திமுகவுடைய மூத்த நிர்வாகிகளுக்கு இருக்கு. அண்ணாமலை, ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்களுக்கு இது நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க அரசியல் ரீதியால மட்டும்தான் திமுகவை தாக்குவாங்களே தவிர தனிப்பட்ட விதத்துல திமுகவை தாக்க மாட்டாங்க. ஆனா இந்த அரசியல் நாகரிகம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு புரியவும் புரியாது, தெரியவும் தெரியாது. முக்கியமா இந்த தற்குறி ஊபிஸ்களுக்கு. இங்க நடுவுல சில்லறைய பாக்குற சில்லறைங்க இருக்கிறானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு தான் இந்த மாதிரி இவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறத பார்த்து தாங்கிக்க முடியல, வயிறு எரியுது. இவங்களுக்கு எல்லாம் அரசியல் கருத்து வேற, தனிப்பட்ட விதத்துல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு முறை வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டாங்க.
இவங்க செத்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இங்க முக்காவாசி பேர் அப்படிதாங்க இருக்காங்க. அந்த ஒரு அரசியல் புரிதல் அப்படிங்கிறது இங்க நிறைய பேருக்கு இல்லவே இல்லை. ஒண்ணும் இல்லை, இந்த ஊடகவாதிகளை கொஞ்சம் எடுத்துக்கோங்களேன். இந்த ஊடகவாதிகள் ஊடகவாதிகள் மாதிரியா இருக்காங்க, ஊபிஸ்களுக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரிதான் இருக்காங்க. இவங்க யாருமே ஊடகவாதிகளே கிடையாது. ஊடகவாதிகள் வேஷத்துல இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், தற்குறி ஊபிஸ்கள். அந்த திமுக மேடையில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஏதாச்சும் தப்பா பேசினாரா? இல்ல. இது திமுக மேடை அப்படிங்கிறதுனால திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜால்ரா அடிச்சாரா? இல்ல. அது திமுக மேடையா இருந்தாலும் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவரை அவரு மாத்திக்கவே இல்லை. எப்பவுமே அவரு என்னெல்லாம் பேசுவாரோ, மற்ற ஊடகங்கள்ல எப்படிலாம் பேசுவாரோ அத மாதிரிதான் அந்த மேடையிலும் பேசியிருக்காரு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மாதிரியே அந்த நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் கெஸ்டா வந்திருந்தாங்க? ஆபாச பேச்சாளர் டாக்டர் காந்தராஜ், ஆபாச பத்திரிகையாளர் நக்கீரன், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்த ஹிந்து என்றாமு, இவங்க எல்லாரையுமே புகழ்ற மாதிரி நம்முடைய பாண்டியா அவர்கள் சர்க்காஸ்டிக்கா கலாய்க்காதானே செஞ்சாரு. மற்ற ஊடகங்கள்ல அவர் கொடுக்கக்கூடிய நேர்காணல்ல எப்படி பேசுவாரோ அத மாதிரி தானே அந்த மேடையில பேசினாரு. ஆனா சபை நாகரிகம் கருதி அங்க அரசியல் ரீதியிலான கருத்தை, திமுக எதிரான அரசியல் கருத்துக்களை அவர் அங்க முன்னெடுத்து வைக்கவே இல்லை. மத்தபடி என்ன அரசியல் கருத்துக்கள் பேசணுமோ, மற்றவருடைய மனசு புண்படாதபடி எப்படி பேசணுமோ அப்படிதான் அங்க அவர் பேசியிருந்தாரு. யாருமே அவர் தாக்கி பேசல, யாருடைய மனசு புண்படும்படியும் அவர் பேசல. அதே நேரத்துல அவருடைய ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு இன்ச்சு கூட அவர் இறங்கி பேசவும் இல்லை. ஆனாலும் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய தற்குறிகள் பாண்டிய அவர்களை திமுக மேடையில பார்த்ததுக்கு அப்புறமா அப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்கானுங்க. இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர், இந்த ப்ளூ சட்டை மாறன், இவனுங்கெல்லாம் பாண்டிய அவர்களையும் தாக்கி பேசுறானுங்க, திமுகவையும் தாக்கி பேசிட்டு வரானுங்க. இந்த பாண்டே யார் தெரியுமா? அந்த பாண்டேவையா நீங்க திமுக மேடையில ஏத்துனீங்க? திமுக தமிழகத்துல அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆளுதான் இந்த பாண்டே. தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறவர் தான் இந்த பாண்டே. அண்ணாமலை தமிழகத்தின் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறவர் தான் இந்த பாண்டே. அப்படிப்பட்ட நபரை நீங்க எப்படி திமுக மேடையில ஏத்தலாம் சொல்லி இவனுங்கெல்லாம் கதறி சாவறானுங்க. இந்த ஊடக பொறுக்கிகளுக்கும் திமுக ஜால்ராக்களுக்கும் தற்கொலை ஊபிஸ்களுக்கும் என்ன தெரியுமா காண்டு? நம்மள யாரும் கூப்பிடவே இல்லையே, நம்மளால யாரும் கண்டுக்கவே மாட்டேன்றாங்களே, நாமும் திமுகவுக்கு ஆதரவாக முரட்டுத்தனமான முட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரோம், எல்லார்கிட்டயுமே அசிங்க அசிங்கமா திட்டுக்கள் வாங்கிட்டு வரோம், ஆனா நம்மள யாரும் மதிக்கவே மாட்டேன்றாங்களே. பிராமணரான பாண்டேவை கூப்பிடுறாங்க, பிராமணரான எஸ் வி சேகரை கூப்பிடுறாங்க. இங்க பிராமண எதிர்ப்பு பேசிட்டு அங்க பாருங்க அவங்க பிராமணர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, திமுக மேடையில பிராமணர்களை ஏத்துறாங்கன்னு சொல்லி இவனுங்களுக்கெல்லாம் காண்டு. விஷயம் அவ்வளவுதானே தவிர மத்தபடி ஒண்ணும் கிடையாது. இப்போ உங்களுக்கு டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
அப்புறம் என்ன இதெல்லாம் என்னென்னா, ஊரில் இருக்கவனெல்லாம் சாமியை கும்பிடாதன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இவங்க வீட்டுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஊரில் இருக்கவங்ககிட்ட பிராமண எதிர்ப்பு சொல்லி கொடுத்து விட்டு இவர்கள் பிராமணர்களோடு தான் இவர்கள் தொழில் செய்வது, மேடை ஏற்றுவது எல்லாமே.
ஊரில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு இவங்க போய் சமஸ்கிருத மந்திரம் தான் சாமி நன்னா பண்ணுங்க அப்படின்ட்டு இவங்க அந்நியாரே போய் சொல்லுவார். அதனால் இந்த குடும்பமே மோசடி குடும்பம், இந்த கட்சியும் மோசடி கட்சி. அதோட நீட்சியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
இவனுங்க மாதிரியான ஆட்கள் சோசியல் மீடியால பரப்புற அவதூறு மாதிரிலாம் பாண்டி அவர்கள் அங்க ஒண்ணுமே பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் திமுகவா ஆஹா ஓன்னா பாராட்டவே இல்லை. தனிப்பட்ட விதத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தான் பாராட்டி பேசியிருந்தாரு. அவருடைய மாண்பை குறித்து தான் பேசியிருந்தாரே தவிர அரசியல் ரீதியான கருத்துக்கள் பெருசா அவர் பேசவே இல்லை. அதாவது திமுகக்கு ஆதரவாக ஜால்ரா அடிக்கிற மாதிரிலாம் பாண்டி அவர்கள் பேசவே இல்லை. மற்ற ஊடகங்களுடைய நேர்காணல அவர் பேசுவார் இல்லையா, திமுகவுடைய கூட்டணி உடையிற வரைக்கும் திமுகவை யாராலையும் அசைக்கவே முடியாது. இந்த கூட்டணி இப்படியே இருந்ததுன்னா கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் திமுக தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய பாண்டி அவர்கள் பேசியிருந்தாரு. அந்த கருத்தை தான் அவர் எல்லா ஊடகங்களும் பேசிட்டு வராரு. ஆனா இவனுங்க பாருங்க, புதுசா என்னென்னலாம் உருட்டு உருட்டுறானுங்க, காண்டு எல்லாம் காண்டு. ஓகே, இப்ப நாம அந்த திமுக மேடையில திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பண்ண ஒரு சில தரமான சம்பவங்களை பார்க்க போறோம். கூப்பிட்டவங்க திமுகவினரா இருந்தாலும் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய சுயத்தை மாத்திக்கவே இல்லை. எல்லா இடத்துலயுமே அவர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரிதான் அந்த திமுக மேடையில இருந்தாரு. முதல்ல நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களை பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க இல்லையா, அப்போ எப்படி இன்வைட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்களேன்.
தீ கிடங்கு. கல்லூரி மாணவர்களை ஈர்ப்பதிலே வெற்றி பெறுவார் பல மடங்கு. யார் என்று தெரிகிறதா? சிங்கராஜன், தங்கராஜன், எங்கராஜன், ரங்கராஜன்.
ஆஸ்தான திமுக ஊபிஸ்களுக்கோ ஆஸ்தான திமுக ஜால்ராக்களுக்கு கூட இத மாதிரிலாம் இன்வைட் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களை பாருங்க, என்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லி இன்வைட் பண்றாங்க. அந்த நேரத்துல பாண்டே அவருடைய ரியாக்ஷனை பாத்தீங்களா, அதுதான் தரமே. அடுத்ததாக பாண்டே அவர்கள் இது மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்துக்கும் போது எப்பவுமே பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 4 வரி அவர் சொல்லுவாரு, அது கொஞ்சம் பாருங்களேன்.
அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாறாக ஆருயிர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை மேலத்து காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
சத்தியம் பண்ணி சொல்றேன், அங்கிருந்த முக்காவாசி பேருக்கு பாண்டே அவர்கள் ஆரம்பத்துல சொன்ன அந்த 4 வரி புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. என்ன இவரு என்னென்னத்தையோ பேசுறாரு அப்படின்ற மாதிரிதான் முழிச்சிருப்பாங்க. கடைசியில ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இல்லையா, சங்கே முழங்குன்னு, அது புரிஞ்சிருக்கும், அது மட்டும்தான் புரிஞ்சிருக்கும். அதுக்காக தான் எல்லாருமே கை தட்டினாங்க. என்னப்பா இவர் கூப்பிட்டுருக்கீங்க, அவர் பேச சொன்னா என்ன வேற வேற மொழியில பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிதான் முக்காவாசி பேர் நினைச்சிருப்பாங்க. ஆனா அது தமிழ், தூய தமிழ் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, அது தெரியறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ரைட்டு, கடைசியாக நம்முடைய பாண்டியா அவர்கள் மாதிரி அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு 4 கெஸ்ட் வந்திருந்தாங்க. அந்த கெஸ்டுகளை எவ்வளவு சர்க்காஸ்டிக்கா நம்முடைய பாண்டிய கலாச்சிருக்காரு தெரியுமா? யாருடைய மனசும் புண்படாத மாதிரி அவ்வளவு அழகா பேசியிருப்பாரு நம்முடைய பாண்டிய அவர்கள். இதை பாருங்களேன்.
இந்த பத்திரிகையோட தலைப்பு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு. மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னா நான் மாற்றாரு ஓகே, நீங்க வந்து சேர்த்துக்கிட மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் ஒத்துக்கிட்டேன். எங்க மாண்புமிகு அன்னைங்களை பூரா நீங்க எப்படி மாற்றாருன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு டவுட் வந்துச்சு. அண்ணன் காந்தராஜை பார்த்தா உங்களுக்கு மாற்றார் மாதிரியா தெரிஞ்சது, நம்ம வீட்டார் மாதிரி தெரியல, நம்ம அண்ணன் பா, நம்ம ரத்தம் பா, எப்படி உங்களுக்கு எல்லாம் ஒரு போட்டு கூட குறையாம. அண்ணன்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டாருன்னா நீங்க வந்து ஹெட்போன் போட்டு தான் கேட்கணும். பப்ளிக்ல கேட்டீங்கன்னா பக்கத்துல சண்டைக்கு வந்துருவாங்க, அடிச்சு துவம்சம் பண்ணி தொலைச்சு எடுத்து அண்ட் எல்லாரும் தலையில கட்டி தொங்க விட்டுருவாரு. அவ்வளவு வந்து பயங்கர ஆச்சரியமா இருக்கும். கல்கி பெரிய அண்ணனும் அதே மாதிரி தான். எதுக்கு அவர் மாற்றாருன்னு அவருடைய கம்யூனிட்டி அதுதான் தெரியல, எனக்கு யோசிக்கல. ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றார் ஆவார்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் வந்து மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு ஒரு காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கலைஞரால. ஆனா வந்து அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமா இருக்கிறாங்க. அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கிறதுல உங்களுக்கு சளைக்காம ஒரு தனி மனிதனா போராடிட்டு இருக்காரு. அடிச்சு போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுது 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 எழுதுன்னு அசரவே மாட்டாரு. எங்க அண்ணன் நக்கீரன் கோபால் கேட்க வேண்டாம், அவர் எப்படி மாற்றாருன்னு போறதுக்கு மனசு வந்துச்சு எனக்கு தெரியவில்லை. எப்படி நீங்க சொல்லுங்க, ஒருவேளை நீங்க தானே அதை வந்து பதில் சொல்லணும், எப்படி எப்படி இருக்காங்க. ஒருவேளை கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமா இருந்துட்டார் அப்படிங்கிறதுனால ஏதாவது வந்துச்சான்னு தெரியல. அது வந்து தலைவருடைய பத்தி ரொம்ப நாள் கேப் ஆகி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பெருமக்கள்லாம் வந்ததுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நிறைய ஆச்சரியமான விஷயம். காந்தராஜ் அண்ணன் வந்து தீக்கான்னு கூட சொல்லலாம், அது வந்து திமுக கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருப்பாரு. இந்த நாட்டுல வந்து கருத்து சுதந்திரம் யாருக்கு முழுசா இருக்குன்னா எங்க அண்ணன் காந்தராஜுக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் வந்து பேசுவார், நிறைய கேஸ் கோர்ட்லாம் பாக்குறாங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து பாக்குறாங்க, அதான் கிடையாது, அவர் மேலாம் தொட மாட்டோம் அப்படின்னு. என்னென்ன அண்ணன் நம்ம ஆளுங்க அப்படின்னு அவருக்கு வந்து அவ்வளவு பெரிய உரிமை. அடிச்சு துவம்சம் பண்ணி நான் கூட யோசிப்பேன், கொஞ்சமா ஏதாவது யோசிப்பாருன்னு. அடிச்சு அது பெரிய அந்த பாரம்பரியம் அப்படி. அது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரி அவர் மூத்த தலைவர் பெருந்தலைவருடைய சகோதரர், அவருடைய சகோதரங்களுக்காகவே பயங்கரமா அடி வாங்கியிருக்காரு. அவர் தான் இப்ப சொன்னார் பாத்தீங்களா, நான் ஒண்ணும் இல்லை, நான் மாட்டு படிப்பு உண்டு, நான் ஒண்ணு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட இல்ல நீ அவருடைய சகோதரர் தானே, அப்ப அந்த திராவிட இயக்கத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கணக்குல வந்து பயங்கரமா அடி வாங்கி பெரிய விமர்சனங்கள் பண்ணவர். அவர் வந்து யூடியூப்ல பேசினாருன்னு லட்சக்கணக்குல வியூ போகுது, லட்சக்கணக்குல. நான் தொண்டை தண்ணி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அண்ணன் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா பேசுவார். அடிச்சா வந்து சாமானிய நடையில காமன் மேனுக்கு என்ன பிடிச்சோன்னு நான் தான் இறங்கி நடந்து வரும்போது பேசிட்டு இருந்தோம். அது மாதிரி படி ஏறுறது கொஞ்சம் சிரமமா இருக்குனாரு. ஏன்னா உங்க வயசுல அவன் இருப்பானானே தெரியல, நீங்க இந்த வயசுல வந்து இந்த போடு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த will power வந்து கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சு இல்லையா, அந்த will power தான் அவர் வந்து பெருசா நடத்திக்கிட்டே இருக்கு. வந்து கொஞ்சம் கூட அசராம தைரியமா மனசுல பட்டதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாரு.
பாத்தீங்கல்ல, நம்முடைய பாண்டே அவர்கள் திமுக மேடையில இருக்கேன் அப்படின்றதுக்காக திமுகக்கு ஆதரவா பேசினாரா, இல்ல திமுகக்கு ஆதரவா இருக்கிறவங்களுக்கு ஆதரவா பேசினாரா? இல்ல அங்க இருக்கக்கூடியவர்களை நீங்க எப்படி மாற்றான்னு சொல்லலாம், நக்கீரன் கோபால எப்படி மாற்றான்னு நீங்க சொல்லலாம். எல்லாருமே திமுக காரங்க தானே, திமுகவினர் மாதிரி தானே அவங்க எல்லாருமே இருக்காங்க, அவங்களாம் ஊடகவாதிகள் மாதிரியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தானே பாண்டே அவர்கள் பேசியிருக்காரு. எவ்வளவு சர்க்காஸ்டிக்கா, எவ்வளவு அழகா, யாருடைய மனசும் புண்படாத மாதிரி பேசியிருக்காரு பாத்தீங்களா. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேன். எந்த அளவு இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் பாண்டே அவர்கள் திமுக மேடையில பேசினதுக்கு எதிராக பேசினாங்களோ அதே மாதிரி பாஜக ஆதரவாளர்களும் பாண்டே அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வராங்க.
எனக்கு புரியல, உண்மையிலேயே புரியல. இந்த சபை நாகரிகம், அரசியல் நாகரிகம் இதெல்லாம் ஏன் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது எனக்கு தெரியல. பாண்டே என்ன ஒரு பாஜக காரரா? அவர் பத்திரிகையாளருங்க, அவர் நடுநிலையான பத்திரிகையாளர்னு சொல்றாரு. உண்மையாலே ஒரு நடுநிலையா தான் இருக்காரு. அவர் பெருசா யாருக்கும் சப்போர்ட் பண்றதே இல்ல. யார் எப்படி கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்விக்கான உண்மையான பதில் எப்படி இருக்குமோ அப்படிதான் அவர் கொடுக்குறாரு. ஆனா இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அவர் உண்மையான விஷயங்கள் பேசுறாரு, அவரு சரியான கருத்துக்களை சொல்றாரு, சோ இவர் பாஜக காரர் தான், இவர் தேசியவாதின்னு வேற சொல்லிக்கிறாரு, சோ இவர் கன்ஃபார்ம் பாஜக தான் அப்படின்ற மாதிரி இவங்களா முடிவு பண்ணிட்டு இவருக்கு ஒரு சாயத்தை பூசி விட்டு இவர் பாஜக காரர் தாங்க, இவர் பாஜக ஆதரவாக தாங்க பேசுவாரு, இவர் ஒரு சங்கிங்க சொல்லி முத்திர குத்திட்டாங்க. பண்றதெல்லாம் இவங்க, ஆனா பாவம் பழி மட்டும் பாண்டிய அவர்களுக்கு. இங்க உண்மையாலேயே யாரை பார்த்தா கஷ்டமா இருக்குன்னா எனக்கு பாண்டிய அவர்களை பாக்குறதுக்கு தான் கஷ்டமா இருக்கு. திமுக ஆதரவாளர்கள்ட்டையும் அவர் அடி வாங்குறாரு, இந்த பக்கம் பாஜக ஆதரவாளர்கள்ட்டையும் அடி வாங்கிட்டு இருக்காரு. What ever, யார் என்ன சொன்னாலும் திரு பாண்டிய அவர்களை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவருடைய கருத்துக்கள் எப்படிப்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா அவரு எந்த ஒரு இடத்துலயுமே இறங்கவே இல்லை, அதுக்கு மீறி அவர் பேசினதும் கிடையாது. சோ பாண்டே அவர்கள் மீது இது மாதிரிலாம் கற்களை தூக்கி வீசி அடிக்கிறாங்க இல்லையா, அதனால யாருக்கும் எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. நீங்க பாண்டே அவர்களை தாக்கி பேச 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 அவருக்கு என்னங்க ஆக போகுது? அவருக்கு ஒன்னும் ஆகாது. நீங்க பேசுறது பேசிட்டே இருங்க, அவர் பண்றது பண்ணிட்டே இருக்கட்டும். அவர் சரியா அவருடைய வேலையை நேர்மையா பார்த்துட்டு தான் இருக்காரு. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.